வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
R.ஜெயராமன் MC முன்னிலையில் நான்காவது வட்டத்தில் மக்கள் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார் K P Shankar M L A. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதல் படி தமிழ்நாடு அரசு சென்னை மாநகரில் அனைத்து வார்டுகளிலும் ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் வகையில் மக்கள் நல்வாழ்வு மையம் கட்டுவதென்று முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் நான்காவது வார்டு திருவீதியம்மன் நகரில் ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட மக்கள் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு மைய கட்டிடத்தை இன்று ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர் R.ஜெயராமன், ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் சொக்கலிங்கம், மண்டல அலுவலர் நாவேந்திரன், உதவி செயற் பொறியாளர் ஜெயக்குமார், உதவி பொறியாளர் அன்னலட்சுமி ஆகியோருடன் நகர் நிர்வாகிகள், திமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சி நிதியின் கீழ் சென்னை மாநகராட்சி இரண்டாவது மற்றும் மூன்றாவது வட்டத்திற்குட்பட்ட பகுதியான காசிக்கோயில் குப்பம் மற்றும் பெரிய குப்பம் பகுதிகளில் ரூபாய் மூன்று புள்ளி மூன்று கோடி மதிப்பில் எரிவாயு தகன மேடை அமைக்க பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். மேலும் இரண்டாவது வட்டத்தில் ரூபாய் எழுபத்தி எட்டு லட்சத்தில் கட்டப்பட்ட கத்திவாக்கம் அரசு நடுநிலைப்பள்ளியின் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து ஒன்னாவது வட்டத்தில் ரூபாய் எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் இரண்டாவது வட்டத்தில் ரூபாய் எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டிலும் இரவு தங்கும் விடுதிக்கான கட்டிடம் கட்டும் பணிக்கு பூமி பூஜை செய்தார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர்.